ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.6 மேற்சிந்தனை கணக்குகளில் 15வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். 15வது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க பாருங்கள். 72 கூட்டல் கழித்தல் 5 கழித்தல் கட்டம் கொடுத்துக்கிறாங்க. இந்த நம்பர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். Is equal to 72 என்னும் சமன்பாட்டில் கேள்விக்குறி ஐ நிறைவு செய்யும் எண்ணை காண்க. அப்போ இந்த சமன்பாடு எடுத்து எழுதுங்க பாருங்கள். 72 கூட்டல் கழித்தல் 5 கழித்தல் இது கொஷின் மார்க், இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும் 72. அப்போ பாருங்கள், இது கண்டுபிடிக்கிறதுனா இந்த கூட்டலில் இருக்குதுங்களா, இந்த சைடு வந்துச்சுன்னா கழித்தலாக மாறும். இப்போ கழித்தல் 72 கூட்டல் 72 கூட்டல் கழித்தல் 5 கழித்தல் இந்த கொஷின் மார்க்கு இந்த சைடு வந்து 0. அப்போ கழித்தல் கூட்டல்னால் கேன்சல் ஆகிடும். அப்போ கூட்டல் கழித்தல்னால் இது கழித்தல் 5 கழித்தல் question mark is equal to 0. அப்போது இந்த கழித்தல் 5 இருக்கிறது அந்த சைடு போச்சுன்னா கூட்டல் 5ஆக மாறுமா? அப்போ கழித்தல் கொஷின் மார்க் கூட்டல் 5. அப்போ இந்த கழித்தல் இருக்கிறதுனால இந்த சைடு எடுத்துன்னு வந்துடுங்க. அப்போ கொஷின் மார்க் வந்து உங்களோட ஆன்சர் வந்து கழித்தல் 5. அப்போ இந்த இடத்துல நீங்கள் கழித்தல் 5 போட்டிங்கன்னா இது கரெக்டாக ஆன்சர் பாருங்கள். 72 கூட்டல் கழித்தல் 5 கழித்தல் மறுபடியும் கழித்தல் 5 is equal to 72. இது பாருங்கள், கூட்டல் கழித்தல்னா இது கழித்தலே இருக்கும். இது கழித்தல் கழித்தல்னா கூட்டல் ஆகிடும். கூட்டல் 5 கழித்தல் 5 கேன்சல் ஆகிடும். அப்போது 72 தான் இருக்கும். அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து 72. புரிஞ்சுதுங்களா? அப்போது தேர்ஃபோர் கொஷின் மார்க் வந்து கழித்தல் 5. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது 15வதுக்கு ஆன்சர்.